இஸ்ரேலின் கடுமையான தாக்குதல் அச்சுறுத்தும் அமெரிக்கா. போர் விமானங்கள் கொள்முதல் பெருங்கடல் பகுதியில் இந்தியா நோட்டம். இஸ்ரேல் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ள மசூதிகளின் ஒலிபெருக்கி இதாமர் பென் கிவிர் அதிரடி உத்தரவு. gaza வில் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த இரு முக்கிய நாடுகள். அமெரிக்க குடியேற்ற விதிமீறல் இன்போசிஸ் நிறுவனத்திற்கு 238 கோடி அபராதம். இஸ்ரேலிய படைகள் மீது கிஸ்புல்லா துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கு பதிலடியாக லெபனானில் உள்ள பல கிஸ்புல்லா இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தியதை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த இஸ்ரேலிய தாக்குதல்கள் இந்த பலவீனமான போர் நிறுத்தத்தை அச்சுறுத்தும் என்று அமெரிக்க தூதர் ஆமோஸ் கோச்டின் விரக்தியையும் அச்சத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் Antony Blinken திங்களன்று டிரான் டெர்மரை சந்தித்து அனைத்து பணி கைதிகளையும் வீட்டிற்கு அழைத்து வந்து gaza வில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார் என வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். gaza முழுவதும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு இஸ்ரேல் இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. gaza வில் உள்ள பல குடும்பங்கள் தங்களின் தற்போதைய தங்குமிடத்தை விட்டு வெளியேற வேண்டுமா மற்றும் கடுமையான குளிர்காலத்தை தெருக்களில் தாங்க வேண்டுமா அல்லது தாங்கள் இருக்கும் இடத்தில் குண்டு வீசி கொல்லப்படும் அபாயம் உள்ளதா என்று எடை போடுகின்றனர். இந்த நிலையில் சவுதியின் முடிக்குரிய இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மெக்ட்ரோன் ஆகியோர் சவுதி தலைநகர் ரியாத்தில் சந்தித்து மத்திய கிழக்கில் வளர்ச்சியை தணிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வதற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் கமாஸ் பிடியில் உள்ள அனைத்து கைதிகளையும் விடுவிப்பதற்கும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதன் மூலம் பாலஸ்தீனிய குடிமக்களை பாதுகாப்பதற்கும் gaza வில் மேலும் தாமதமின்றி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவும் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை ஒருங்கிணைப்பதற்கான ராஜதந்திர முயற்சிகளை தொடரவும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். மற்றும் நாட்டில் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த லெபனானில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் நாட்டில் உள்ள மசூதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்த தடை விதிக்குமாறு அந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்கிவிர் காவல்துறைக்கு அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மசூதிகளிலிருந்து வரும் சத்தம் இஸ்ரேல் மக்களுக்கு ஆபத்தாக மாறியுள்ளது. பெரும்பாலான மேற்கத்திய நாடுகளும் சில அரபு நாடுகளும் கூட ஒலிபெருக்கி சத்தம் தொடர்பான விடயங்களில் பல சட்டங்களை இயற்றியுள்ளன என பதிவிட்டுள்ளார். மேலும் மசூதிகளில் பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கிகளை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் தடையை மீறி ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தும் மசூதிக்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்று காவல்துறையினருக்கு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேல் அரசின் இந்த உத்தரவுக்கு அந்த நாட்டின் எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் நாட்டிலிருந்து 26 ரபேல் வகை போர் விமானங்களை கொள்முதல் செய்வதற்காக இந்திய கடற்படை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக இந்திய கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற வருடாந்திர கடற்படை நாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ரபேல் விமானம் மற்றும் 3 ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பல்கள் ஆகியவற்றை கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தம் அடுத்த மாதத்திற்குள் உறுதி செய்யப்படும் என்றும் 90,000 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மஜகாவின் கப்பல் கட்டும் நிறுவனத்தில் கூடுதலாக 3 ஸ்கார்பியன் வகை நீர்மூழ்கி கப்பலை கட்டுவதற்காக பிரான்ஸ் கடற்படை குழுவினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்திய பெருங்கடல் பகுதியில் சீன கடற்படையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் இந்திய கடற்படை தளபதி திரிபாதி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தில் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்த இரு பிரிவினரிடையே நீண்டகாலமாக மோதல் போக்கு நீடித்து வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மாதம் 21ஆம் தேதி குட்ரம் மாவட்டத்தில் ஒரு பிரிவினர் சென்ற வாகனங்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 57 பேர் கொல்லப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் இரு பிரிவினருக்கும் இடையே பயங்கர மோதல் வெடித்தது. இதில் 130 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். மாகாண அதிகாரிகள் இருதரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த நிலையில் சண்டை நிறுத்தம், சமாதான பேச்சுவார்த்தை என அவர்கள் எடுத்த முயற்சிகள் தோல்வியடைந்தன. இதனால் மீண்டும் மீண்டும் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறின. எனினும் தொடர்ந்து சமாதான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதிகாரிகளின் தொடர் முயற்சிகளுக்கு பிறகு இரண்டு பழங்குடியின சமூகத்தினரிடையே நேற்றைய தினம் சண்டை நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. பல நாட்களாக நீடித்த மோதல் முடிவுக்கு வந்த நிலையில் குற்றம் மாவட்டத்தில் மோதல் ஏற்பட்ட பகுதிகள் முழுவதும் அமைதி நிலைநாட்டப்பட்டுள்ளதாக காவல்துறை துணை ஆணையர் ஜாவேதுல்லா மெக்சூத் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க குடியேற்ற விதிகளை மீறியதாக இன்போசிஸ் நிறுவனத்திற்கு 238 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவில் பணியாற்றும் இன்போசிஸ் ஊழியர்களுக்கு H-1B தொழில் விசா பெறுவதற்கு பதில் B1 பார்வையாளர் விசாக்களை தவறாக பயன்படுத்தியுள்ளதை அமெரிக்க குடிவரவு அமைப்பான ICE கண்டுபிடித்துள்ளது. H-1B visa பயன்படுத்தினால் ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், குடிவரவு ஆகியவற்றில் அமெரிக்க சட்ட விதிகளை பின்பற்ற வேண்டும். ஆதலால் இன்போசிஸ் நிறுவனம் H-1B விசாவுக்கு பதிலாக B1 பார்வையாளர் விசாக்களை பயன்படுத்தி ஊழியர்களை பணியாற்ற வைத்து குறைவான சம்பளம் கொடுத்துள்ளனர் என்பதை அமெரிக்க குடிவரவு அமைப்பான ICEயின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. நாராயணமூர்த்தியின் இன்போசிஸ் நிறுவனமே லாப நோக்கத்திற்காக மோசடியில் ஈடுபட்டு சிக்கியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் குறித்த அபராத தொகையை செலுத்துவதாக இன்போசிஸ் நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளது. புளோரிடாவை சேர்ந்த இசைக்கலைஞர் பிரின்ஸ் இவர் யூடியூப்பில் மிட்நைட் பிரின்ஸ் என்ற பெயரில் வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவராக திகழ்கின்றார். மேலும் தெரிய வருகையில் இவரது மாமா பிலிப் கடந்த 1996ஆம் ஆண்டு விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். அவரது எலும்புக்கூடு மருத்துவக் கல்லூரிக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலையில் 20 ஆண்டுகளாக ஆராய்ச்சிக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் கல்வி நோக்கங்களுக்காக எலும்புகள் பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டதால் அந்த எலும்புக்கூட்டை திருப்பி அனுப்ப வேண்டிய நிலையில் பிரின்ஸ் தனது மாமா பிலிப்பின் எலும்புக்கூட்டை அமெரிக்காவிற்கு கொண்டு சென்றார். பின்னர் அந்த எலும்பை வைத்து ஒரு கிட்டாரை வடிவமைக்க முடிவு செய்தார். அதன்படி நண்பர்கள் உதவியுடன் கிட்டார் வடிவமைக்கப்பட்டது. ஒரு உலோக கம்பியை எலும்பு கூட்டில் முதுகெலும்பு பகுதியுடன் இணைத்து கிட்டார் வடிவமைத்தனர். இந்த எலும்பு கிட்டார் தனது மாமாவின் இனிய நினைவாக எப்போதும் செயற்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் இந்த கிட்டாரை வாசிப்பது போன்ற வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரின் 2 போட்டிகள் இன்றைய தினம் துபாயில் இடம்பெறவுள்ளன. இதன்படி 9வது போட்டியில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் பங்களாதேஷ் மற்றும் இலங்கை அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி இன்று முற்பகல் 10:30 மணியளவில் துபாயில் ஆரம்பமாகிய நிலையில் 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டித் தொடரின் 10வது போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் நேபாளம் ஆகிய அணிகள் மோதவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.